Good evening friends, something talk one சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு உலகையே திரும்பி பார்க்க வைத்திருக்கும் ஒரு அசாதாரணமான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ மாடலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாம், அதுதான் கூகுளின் ஜெமினி ஏஐ. இந்த ஜெமினினா என்ன, அது ஏன் இவ்வளோ முக்கியமானது, இந்த ஜெமினி ஏஐனா என்ன, அது ஏன் இவ்வளோ முக்கியமானது, நமக்கு எப்படி பயன்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தமிழில் இந்த காணொலியில் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு ஜெமினி ஏஐனா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஜெமினி ஏஐ என்பது கூகுளுடைய ப்ராடக்ட். ஓகேங்களா? இது நியூ ஜெனரேஷன் ஏஐ மாடல். பேசிக்காக வந்து இது ஒரு AI model, new generation AI model. It was released by Google. Okay, இது வந்து முதல்ல ஜெமினின்னா கூகுள் ஒரு ஏஐ மாடலே. இது வந்து ஏஐ மாடல் நம்ம தமிழில் செயற்கை நுண்ணறிவு. ஓகேங்களா? இது வந்து கூகுளோட DeepMind டீமும் கூகுள் ரிசர்ச் டீமும் சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியில் உருவாக்குறது தான் ஜெமினி ஏஐ. ஓகேங்களா? ஸோ ஜெமினி ஏஐங்கிறது வந்து கூகுள் ப்ராடக்ட்டு, கூகுளோட DeepMind டீமும் கூகுள் ரிசர்ச் டீமும் நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது தான் வந்து இந்த கூகுள் ஜெமினி ஏஐ. ஓகேங்களா? இது ஒரு new generation AI model. Gemini ஏன் இவ்வளோ விசேஷமானது, what specialisation இந்த ஜெமினி ஏஐ இல்லை அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, இது முக்கியமான அம்சம் வந்து மல்டி மாடாலிட்டி, அதாவது பன்முகத்தன்மைன்னு நம்ம தமிழில் சொல்லலாம் அந்த வார்த்தையை. மல்டி மாடாலிட்டி, பன்முகத்தன்மை. அதாவது வழக்கமாக ஏஐ மாடல் போல் வெறும் டெக்ஸ்ட்டு இமேஜை மட்டும் புரிந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல், ஓகேங்களா, ஜெமினி வந்து ஒரே நேரத்தில் வந்து டெக்ஸ்ட்டு, இமேஜ், அதாவது படங்கள், ஆடியோவையும் உங்களுக்கு இது பண்ணும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும். வீடியோஸ்லேயும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை அனலைஸ் பண்ணி கொடுக்கும். ப்ரோக்ராமிங் கோடு அதையும் அது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும். ஓகேங்களா? அதாவது ஜஸ்ட்டு டெக்ஸ்ட் இமேஜ் மட்டும் கிடையாது, பெரும்பாலான எல்லாம் மாடல்ஸ் வந்து டெக்ஸ்ட் இப்போ நிறைய உள்ள ChatGPT இதெல்லாம் வந்து நிறையா வருது உள்ளார. இருந்தாலும் இந்த ஏஐ மாடல் ஜெமினி வந்து இதை வந்து இன்னொன்று சிறப்பாக செய்யுது. அதாவது டெக்ஸ்ட்டு, images, audio, video, program coding, technical coding எல்லாத்தையுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி நம்ம ஜெமினி ஏஐயில் உண்டு. ஓகேங்களா? அதை செயலாக்கவும் உருவாக்கவும் செய்யும். ஒரு கோடு கொடுத்தா எக்ஸிக்யூட் பண்ணும், அதில் புது கோடிங் கொடுக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? செயலாக்கவும் உருவாக்கவும் செய்யும். இதுதான் இதை மற்ற ஏஐ மாடலிருந்து வேறுபடுத்தி காட்டுது. This the specialisation of Gemini AI. ஓகேங்களா? மல்டி மாடலிட்டி, மல்டி மாடலிட்டினா தமிழில் பன்முகத்தன்மை. ஓகேங்களா? ஜெமினியுடைய கேப்பபிலிட்டியை, ஜெமினியுடைய திறமைகளை வந்து மூணாக பிரிக்கலாம். மெயினாக முக்கியமான மூணாக பிரிச்சிருக்கோம். நிறைய கேப்பபிலிட்டி தான் நம்ம மெயினான மூணை மட்டும் பார்க்க போகிறோம். அண்டர்ஸ்டாண்ட் the complex, சிக்கலான விஷயங்களை புரிஞ்சுக்கிறது, and reasoning, complex code analysing, complex understanding and reasoning. இது நம்ம பெரியார் நமக்கு ஞாபகம் வந்துட்டு போகிறாரு. ஆக்சுவலாக சிக்கலான புரிதல் மற்றும் பகுத்தறிவு. இது ஆக்சுவலாக சிக்கலான காம்ப்ளெக்ஸான டேட்டாஸை அது எந்த வடிவத்தில் இருந்தாலும், டெக்ஸ்டாக இருந்தாலும் சரி, இமேஜாக இருந்தாலும் சரி, வீடியோவாக இருந்தாலும் சரி, ஆடியோவாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா, அது எந்த வடிவத்தில் இருந்தாலும் அதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவரோட புதிய தகவலை உருவாக்க முடியும் இந்த ஜெமினி ஏஐயால். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பெரிய ஆராய்ச்சி கட்டுரையை படித்து சுருக்கலாம். ஒரு சம்மரி, ஒரு பெரிய கட்டுரை இருக்குது, அதில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி சம்மரி மட்டும் நம்ம படித்து ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக சீக்கிரம் சம்மரி உருவாக்க முடியும். அதாவது ஒரு பெரிய டேட்டா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். டேட்டானாக்கா எப்படி ஒரு சர்வீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், புள்ளி ஒரு அட்டவணைன்னு வச்சுக்கோங்களேன். பார்த்து அதோடைய பேட்டர்னை புரிஞ்சிக்க முடியும். இந்த சர்வே வந்து இதுதான் சொல்லு, இதை நோக்கி தான் காட்டுது, இந்த சர்வே மூலமாக இதுதான் நம்மளுடைய அவுட்புட் இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகேங்களா? அதுக்கு இந்த ஜெமினி ஏஐ வந்து அந்த கேப்பபிலிட்டி ஜெமினி ஏஐக்கு உண்டு. ஓகேங்களா? அது காம்ப்ளெக்ஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் ரீசனிங், சிக்கலான புரிதல்கள் மற்றும் பகுத்தறிவு. அதே மாதிரி அடுத்து முக்கியமான திறமை என்னன்னாக்கா, இப்போ பார்த்தோன்னாக்கா அட்வான்ஸ்டு கோடிங்னு சொல்லுவாங்க. அதாவது மேம்பட்ட கோடிங் திறமைகள். ஜெமினி ப்ரோக்ராம் புரிஞ்சு, இப்போ ஜாவா, பைத்தான், ரஸ்ட்டு இந்த மாதிரி இப்படிப்பட்ட நியூ லாங்குவேஜஸ் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அந்த கோடை உருவாக்கவும் அதை சரி செய்ய, ஏற்கனவே வெப் கோடிங்கோட பேஸ் தான், அந்த கோடை சரி செய்யவும் அது ஒரு லாங்குவேஜ் இன்னொரு லாங்குவேஜ் அந்த லாஜிக்கை மூவ் பண்ணுறதுக்கும் இது பெரிய உதவும். டெவலப்பர்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். நீங்கள் வேறு டெவலப்பர்ஸ் இதெல்லாம் அவாய்ட் பண்ணவே முடியாது. இதுதான் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துட்டு வைப் கோடிக்கிட்டு அந்த வைப் கோடியுடைய பேஸு இந்த கோடிங் தான். ஆக்சுவலாக எல்எம்ஸ், அதாவது ஜெமினி ஏஐலாம் கொடுக்குற உதவிகள் தான். அதை பின்னாடி Gemini AI or ChatGPT AI, அப்போ ஏதாச்சும் ஏஐ மாடல்ஸ் அதை தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க வைப் கோடிங்லேயும். அந்த கேபிலிட்டி வரதுக்கு முக்கிய காரணமே இந்த மாதிரி ஏஐ டூல்ஸ் தான். அதில் ஜெமினி ஏஐ ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகேங்களா? நம்ம ஃபஸ்ட்டு இப்போ நம்ம அதுக்கடுத்து பன்முகத்தன்மை பகுத்தறிவு, அதாவது மல்டி மாடல் ரீசனிங். ஃபஸ்ட்டு வந்து காம்ப்ளெக்ஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் ரீசனிங் பார்த்தோம். அடுத்தது அட்வான்ஸ் கோடிங் கேப்பபிலிட்டி பார்த்தோம். அடுத்து மல்டி மாடல் ரீசனிங். ஜெமினியில் போயிட்டு ஒரு கேள்விக்கு நீங்கள் பதிலளிக்கணுன்னாக்க டெக்ஸ்ட்டு, இமேஜு மற்றும் ஆடியோ என பல பல பலதரப்பட்ட உள்ளீடுகளில் ஒரே நேரத்தில் பகுப்பாய்வு செய்து மிக துல்லியமான பதிலை வழங்கும். ஒரு விஷயத்தை பற்றி டெக்ஸ்ட்டும் இருக்குது, ஒரு இமேஜும் இருக்குது, ஒரு ஆடியோவும் இருக்குது, ஒரு வீடியோனா அது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு அந்த டீப் ரிசர்ச் போய் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி உங்களுக்கு அவுட்புட் கொடுக்கக்கூடிய ஒரு டீப் ரிசர்ச்சிங் பவர் இந்த ஜெமினி ஏஐக்கு உண்டு. அதுதான் வந்து மல்டி மாடல் ரீசனிங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? முக்கியமாக மூணுக்கு மெயின் மூணு கேப்பபிலிட்டி நம்ம பார்த்தோம். என்னன்னாக்கா complex understanding and reasoning, advance coding, multi model reasoning. ஓகேங்களா? இதுதான் மூணு main what capabilities of Gemini AI. ஓகேங்களா? அடுத்து ஜெமினி வந்து கூகுள் வந்து மூணு வகையாக கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஒன்று வந்து அல்ட்ரா, இன்னொன்று ப்ரோ, இன்னொன்று Nano. Gemini Ultra, Gemini Pro, Gemini Nano. ஓகேங்களா? கூகுள் ஜெமினி வந்து மூன்று வெவ்வேறு அளவில் கொடுக்குறாங்க. ஒன்று அது ஜெமினி அல்ட்ரா, இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒன்று. ஓகேங்களா? காம்ப்ளெக்ஸ் ஆன டாஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஜெமினி அல்ட்ரா. ஓகேங்களா? ஜெமினி ப்ரோ வந்துட்டு ஒரு வைடு யூசேஜுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். அதாவது கூகுள் பேர்டு போன்ற பல கூகுள் சேவை, கூகுளுடைய அப்ளிகேஷன்ஸில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வேர்ட் பேர்டு அப்ளிகேஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பரந்த ஒரு வைடு ரேஞ்ச் ஆஃப் ஒரு பரந்த அளவிலான பணிகளுக்கு ஏற்றது. எதுக்கு? Gemini Pro. அடுத்து Gemini Nano. நேனோ அது நேம்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
சிறிய சாதனங்களுக்கு, அதாவது ஸ்மார்ட் ஃபோனு, டேப்லெட்டு போன்றவற்றுக்கு வடிவமைக்கப்பட்டதாக ஜெமினி நேனோ. ஓகேங்களா? இது ஒரு டிவைஸ்க்குள்ளேயே இயங்கும். ஆக்சுவலாக இந்த ஃபோன் மாதிரி டிவைஸ் எல்லாம் இது இவ்வளோ யூஸ் பண்ணுவாங்க ஜெமினி நேனோவை. ஸோ இது வந்து ஜெமினி ஒரு சின்ன டிவைசஸ்க்குள்ளே இயங்கக்கூடிய ஒன்று. ஓகேங்களா? ஸோ கூகுள் வந்து ஜெமினியை மூணு விதமாக சர்வீஸ் கொடுக்குறாங்க. சர்வீஸ்னு வச்சுக்கலாம். ஒன்று வந்து ஜெமினி அல்ட்ரா, ரொம்ப காம்ப்ளெக்ஸான டாஸ்க்கு, ஒரு பெரிய இதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜெமினி வந்து கொஞ்சம் wide range of tools, Word மாதிரி அப்ளிகேஷன்ஸ்லாம் யூஸ் ஆகும், கூகுள் பேர்ட் மாதிரி அப்ளிகேஷன்ஸ்லாம். Gemini Nano வந்துட்டு ஸ்மால் டிவைசஸ், முக்கியமாக மொபைல் மாதிரி டிவைசஸ்க்கெலாம், ஸ்மார்ட் ஃபோன்ஸ் அந்த மாதிரி டிவைசஸ்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நம்ம ரியல் வேர்ல்டில் நமக்கு எப்படி பயன்படுது ஜெமினி எப்படி பயன்படுதுங்கிறத இங்கே பார்ப்போம். நம்ம ஆக்சுவலாக கல்வி மாணவர்களுக்கு வந்து பாடம் கற்றுத்தரெல்லாம் இது நம்ம நல்லா பவர்ஃபுல்லாக யூஸ் பண்ணலாம். நம்ம teltam.in TLTM ஒரு டிரான்ஸ்லேஷன் சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ்க்கு டிரான்ஸ்லேஷன் teltam.in இந்த ஜெமினியுடைய OCR model ஜெமினிக்குள்ளே யூஸ் பண்ணிக்க, கூகுள் யூஸ் பண்ணுற OCR மாடலை யூஸ் பண்ணி தான் டெவலப் பண்ணியிருப்பாங்க. அது வந்து டிரான்ஸ்லேஷனுக்கு கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ராவலர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடியாமல் இப்போ TLTAM teltam.inங்கிற சைட்டு. ஓகேங்களா? இந்த ஜெமினி வந்து நிஜ உலகத்தை எப்போ எல்லாம் பயன்படுனாக்க, மாணவருக்கு கல்வி கற்றுக்கிறதுக்கு சந்தேகத்தை தீர்க்கிறதுக்கெலாம் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதான் உள்ளடக்க உருவாக்கங்கிறது கண்டென்ட் கிரியேட்டர்ஸ். கட்டுரைகள், கவிதைகள், கதைகள், படங்கள், இசை போன்றவற்றை இதில் உருவாக்கலாம். கோடிங் எழுத, சரி செய்ய, புதிய ப்ராஜெக்ட்ஸ் தொடங்க இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹெல்த்து கேரில் மருத்துவ இது படங்களை ஆய்வு, இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ் இதெல்லாம் வந்துட்டு எக்ஸ்ரே ரிப்போர்ட், ஸ்கேனு இதெல்லாம் அனலைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூகுள் அசிஸ்டன்ட் போன்ற சைடில் மேலும் புத்திசாலித்தனமாக்கலாம். இது யூஸ் பண்ணி இந்த ChatGPT, chatbot போன்ற டிவைஸ் இதெல்லாம் நம்ம இதில் ஈஸியாக உருவாக்க முடியுது யூஸ் பண்ணி. ஓகேங்களா? இதில் தான் நிஜ உலகில் வந்து இன்னும் நிறைய உதவி இருக்குது. நான் ஒரு சில வந்து லிஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கடைசியாக ஒரு யூஸ்ஃபுல்லாக சொல்கிற ஒரு பாயிண்ட் தான், ஜெமினியை யூஸ் பண்ணும்போது ரொம்ப பொறுப்பான அணுகுமுறையை பின்பற்றுறது ரொம்ப முக்கியமானது. எத்திக்ஸ் ரொம்ப முக்கியமானது. இதை தப்பாக பண்ணால் தவறாக பயன்படுத்த முடியும், சரியாகவும் பயன்படுத்த முடியும். நம்ம சரியான முறையில் பயன்படுத்தணும். ஒரு ஹை லெவல் ஆஃப் எத்திக்ஸை நம்ம கரெக்டாக பயன்படுத்தணும், எத்திக்ஸோடு பயன்படுத்தணும்.
பாதுகாப்பு ஒரு நேர்மையான முறையில் யாருடைய பர்சனல் டேட்டாவையும் பர்சனல் லைஃப்பையும் பாதிக்காத மாதிரி ஹியூமன் மனித குலத்துக்கு பயன்படுற மாதிரி விஷயங்கள் உருவாக்குறதுக்கு இந்த ஜெமினி ஏஐயை நம்ம பயன்படுத்தணும். ஓகேங்களா? ஆக்சுவலாக ஜெமினி ஏஐ வந்து ஒரு ஏஐ துறையில் வந்துட்டு ஒரு பெரிய பாய்ச்சல் தான். எதிர்காலத்தில் பயன்பாடு மேலும் விரைவடைஞ்சிட்டே போகும். ஓகேங்களா? ஜெமினி ஏஐ செயற்கை நுண்ணறிவு துறையில் வந்து பெரிய பாய்ச்சல். இது நம் தொழில்நுட்பத்துடன் தொடர்பு கொள்ளும் விதத்தை மாற்றி அமைக்கும் திறன் கொண்டது. இது பெரிய ரிவால்யூஷன். ஆக்சுவலாக நம்மளுடைய way of thinking, way of implementing things, புது புது விஷயங்களை நம்ம கண்டுபிடிக்கும் போது எழுதுகிற கோடு எழுதுகிற முறையெல்லாம் கூட இது மாற்றிடுச்சு. ஸோ இது ஒரு பெரிய ரிவால்யூஷன். இதை வந்து நம்ம பொறுப்பான முறையில் பயன்படுத்தணும். ஓகேங்களா? வருங்காலத்தில் ஜெமினி பயன்பாடு மேலும் விரிவடையும் என்பது சந்தேகமே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு ஜெமினியை பற்றி ஒரு தெளிவான புரிதலை கொடுத்துருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பரோட பகிர்ந்து கொள்ளுங்கள் மற்றும் somethingTalk1 சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்கள் டைமுக்கும் உங்கள் அறிவு தேடலுக்கும் நன்றி. வணக்கம்.